அம்மே நாராயணி, தேவி நாராயணி, எல்லாருக்கும் நமஸ்காரம். நாம் இன்னைக்கு இந்த வீடியோவில் தேவி நாராயணியத்தில் 33வது தசகம் ஸ்லோகம் 6லிருந்து 10 அதற்கான அர்த்தமும் பார்க்க போகிறோம். இப்போ 6வது ஸ்லோகம். ரோகோ ந தைன்யம் ந பயம் ந சைவ ஜனாமிதோ மோதகரா பபூவுஹு தே கௌதமஸ்யோக்ரதப பிரபாவம் உச்சைர்ஜகுஸ்தாம் கருணார்திரதாம் ச. இப்போ இந்த 6வது ஸ்லோகத்துக்கான அர்த்தம் பாருங்கோ. ரோகான தைன்யம்ன பயம்ன சைவ, ஜனங்கள்லாம் சந்தோஷமாக இருக்கா, எல்லாம் கேட்டதெல்லாம் அவளுக்கு கிடச்சின்னு இருக்கு அப்படின்னு சொன்னால் அவளுக்கு வியாதி இல்லை, பாவர்ட்டி இல்லை, பயம் இல்லை. ஒருத்தருக்கு ஒருத்தர் பரஸ்பரம் அப்படின்னா என்ன அர்த்தம்? ஒருத்தருக்கு ஒருத்தர் மோதகரா பபூவுஹு, ஜனங்கள் பரஸ்பரம் அப்படி ஒருத்தருக்கு ஒருத்தர் மகிழ்விச்சுன்னு இருக்காளாம். அந்த மாதிரி எல்லாருமே ஒரு ஹாப்பி மூடில் இருக்கா. எங்கேயுமே வந்து ஒரு காம குரோதங்கள் அந்த மாதிரிலாம் லோபங்கள்லாம் இல்லை. ஏன்னா பேராசைக்கே வேலை இல்லையே, எல்லாருக்கும் எல்லாம் கேட்டதெல்லாம் கிடச்சின்னு இருக்குங்கும்போது யாரும் யாரையும் பார்த்து பொறாமப்பட போகிறது இல்லை. தே கௌதமஸ்ய உக்ர தபஹா பிரபாவம், இது வந்து கௌதமருடைய உக்ரமான தவ வலிமையினால தான் அப்படின்னு தெரிஞ்சுண்டு அவரையும் புகழறா. இது மாதிரி அங்கே ஒரு வெளிப்படையாகவே எல்லாரும் உச்சைஹி ஜகுஹு அப்படின்னு அர்த்தம். வெளிப்படையாகவே அவருடைய கருணையை குறித்து எல்லாரும் பேசின்னு இருக்கா. இதுதான் இந்த 6வது ஸ்லோகத்துக்கான அர்த்தம். இப்போ 7வது ஸ்லோகம். ஏவம் சமாத்வாதச தத்ர சர்வே நின்யுஹு கதாச்சின் மிளிதேஷு தேஷு ஸ்ரீநாரதோ தேவி சசீவகாய த்ரயாச்சரிய சக்திம் பிரகிருணன்னவாப. இப்போ 7வது ஸ்லோகத்துக்கான அர்த்தம் பாருங்கோ. ஏவம் துவாதச சமாஹா, துவாதசம்னா என்ன? 12. இப்படி வந்து 12 வருடங்கள் எல்லாரும் அங்கே வாழ்ந்துட்டு இருக்கா. தத்ர சர்வே நின்யூஹு, எல்லாரும் அங்கே வாழ்ந்துட்டு இருக்கா இல்லையா. கதாச்சித் தேஷு மிலிதேஷு, மிலித்தம்னா எல்லாரும் சேர்ந்து கூடியிருந்த பொழுது ஹே தேவி ஸ்ரீ நாரதஹா, நாரத முனிவர் காயத்ரி ஆச்சரிய சக்தி, காயத்ரி மந்திரத்தோட ஆச்சரியமான அற்புதமான சக்தியை பற்றி பிரகிருணன் அப்படின்னா என்ன அர்த்தம்? கீர்த்தனம் செய்து கொண்டு சசி இவ ஆப்ப இவ இவ அவாப்ப, அதாவது சசினா யாரு?
சந்திரன், சந்திரனை போல பிரகாசிச்சுண்டு அங்கே நாரத முனிவர் அங்கே வராராம். காயத்ரி மந்திரங்களோட பிரதாபங்களெல்லாம் பாடிண்டே அங்கே வரார், கீர்த்தனம் பண்ணிண்டே. எங்கே வரார்? கௌதமரோட ஆசிரமத்துக்கு வரார். இதுதான் அந்த 7வது ஸ்லோகத்துக்கான அர்த்தம். இப்போ 8வது ஸ்லோகம். ச பூஜிதஸ்தத்ர நிஷண்ண உச்சைர் நிவேத்யதாம் கௌதம கீர்த்தி லக்ஷ்மீம் சபாசு சக்ராதிசுரைஹ பிரகீதாம் ஜகாம சந்தோ ஜஹ்ருஷு கிருதஜ்ஞாஹ. இப்போ இந்த 8வது ஸ்லோகத்துக்கான அர்த்தம் பாருங்கோ. தத்ர நிஷண்ணஹ, அங்கே உட்கார்ந்துண்டு, பூஜிதஹா சஹா உபசரிக்கப்பட்ட அவர். ஏன்னா பெரிய மகரிஷி இல்லையா நாரதர். அவர் வந்தோடனே அவர் எல்லாரும் அர்க்கிய பாத்திரம்லாம் கொடுத்து அவருக்கு உபசரணை பண்ணுறா மக்கள்லாம். தாம் கௌதம கீர்த்தி லக்ஷ்மி, கௌதமருடைய உத்தமமான கீர்த்தியை சக்ராதி சுரைஹி, சக்கரன்னா யார்? இந்திரன் இல்லையா? ஆதினா என்ன முதலிய தேவர்கள் கூட சபாசு உச்சைகி சபைகளில் உயர்ந்த குரல்ல பிரகீதாம் கௌதமருடைய புகழை எல்லாரும் பாடுறாளாம். அதை வந்து நாரதர் எல்லாருக்கும் சொல்கிறார். அந்த காலத்தில் ஆகாஷவாணி அவர் தானே, எல்லா இடத்துக்கும் அவர் தான் போயின்னு இருக்கார். சர்வாந்தரியாமி அவர், எல்லா இடத்துக்கும் போகக்கூடியவர் நாரதர் தான். ஸோ அவர் வந்து தேவலோகத்தில் என்ன நடக்கிறதுன்னு மக்கள்கிட்ட சொல்கிறார், தெரியப்படுத்துகிறார். நிவேத்திய ஜகாம வெளிப்படுத்திய பின் திரும்பி சென்றார். கிருத்தஜ்ஞாகா சந்தகா நன்றி பெருக்குடன் சஜ்ஜனங்கள் ஜஹ்ருஷுஹு அப்படியே ஹிருஷ்ண என்ன மகிழ்ச்சி, எல்லாரும் மகிழ்ச்சி அடையிறா. இப்படி வந்து கௌதமரை வந்து புகழ்ந்து சொன்னா எல்லாருமே அங்கே பேசின்னு இருக்கா அப்படின்னோடனே மக்களுக்கும் மகிழ்ச்சி. ஏன்னா அவளோட பசிப்பினியையும் கௌதமர் தானே தீர்த்திருக்கார். அந்த ஒரு நன்றி இருக்குமோனோ அவளுக்கு, அதனால எல்லாரும் சந்தோஷப்படுறா அப்படிங்கிறது தான் இந்த 8வது ஸ்லோகத்துக்கான அர்த்தம். இப்போ 9வது ஸ்லோகம். காலே தராம் விருஷ்டி சமிருத்த சஸ்யாம் திருஷ்ட்வா ஜனா கௌதம மானமந்தஹ ஆப்ருச்சய தே சஜ்ஜன சங்கபூதா முதா ஜவாத் ஸ்வஸ்வ கிருஹாணி ஜக்முஹு. இப்போ இந்த 9வது ஸ்லோகத்துக்கான அர்த்தம் பாருங்கோ, எவ்வளவு சந்தோஷமாக இருக்குது பாருங்கோ. சஜ்ஜன சங்கபூதாக, சஜ்ஜனங்களுடைய சேர்க்கையினால் பரிசுத்தரான தேஜனாகா அதாவது இப்போ இந்த கௌதம ஆசிரமத்தில் பார்த்தேன்னா கௌதமர் வந்து அவரை சுற்றி இருக்கிற ஆசிரமம்னா அவரை சுற்றி சீடர்கள்லாம் இருப்பா. இந்த மாதிரி ஒரு சத்சங்கம் கிடைச்ச ஜனங்கள், சத்சங்கத்தால் அப்படி சேர்க்கப்பட்ட ஜனங்கள் எப்படி இருப்பா? அவளும் சத்சங்கமாக தான் இருப்பா. அவளுக்கும் நல்ல எண்ணங்கள் இருக்கும். இதுக்காக தான் நம்ம குழந்தைகளுக்கு சத்சங்கம் வேணும்னு நம்ம வேண்டிக்கிறோம். அதனால் பரிசுத்தரான அந்த ஜனங்கள் பரிசுத்தமாக இருக்காளாம். யாருக்கும் எந்த துவேஷங்களும் இல்லை, ரொம்ப வந்து நல்ல மாதிரியாக நல்ல குணத்தோடு இருக்கா. காலே தராம், தக்க சமயத்தில் பூமியில் விருஷ்டி சம்ருத்த சஸ்யாம். விருஷ்டினா என்ன? மழை. சம்ருத்தனா என்ன? நல்ல ஒரு ஒரு பலமான மழை. சஸ்யாம்னா என்ன? செடி கொடிகள்லாம் இதெல்லாம் நன்கு வளர்ந்திருப்பதை திருஷ்டுவா பார்க்குறா ஜனங்கள்லாம். எத்தனை நாள் அங்கேயே உட்காந்துட்டு சாப்பிட்டுட்டே இருக்க முடியாது இல்லையா? ஒரு உழைக்கணும். அந்த எண்ணங்கள் நம்ம ஜனங்களுக்கும் வரணும். யாராவது ஒருத்தர் ஃப்ரீயாக கொடுத்தா உடனே பின்னாடி ஓடக்கூடாது. நம்ம உழைச்சி சாப்பிட்ணுங்கிற எண்ணம் வரணும். ஏதோ நமக்கு ஒன்றுமே இல்லைன்னா வாங்கிக்கலாம். ஆனால் ஒரு காரில் வந்து யாராவது ஒருத்தர் போய் வந்து ஒரு இனாமை வாங்கிட்டு போகிறான்னு வச்சுக்கோங்க, அது பார்க்குறதுக்கே நன்னா இருக்காது இல்லையா? அது மாதிரி இந்த ஜனங்கள்லாம் அப்படி இருக்க விரும்பலை பாருங்க. அந்த காலத்தில் நம்மளுடைய மூதாதையர்களாக தானே இருந்திருப்பா இவாள்லாம். அவெல்லாம் உழைச்சி சாப்பிட்ணுங்கிற எண்ணம் இருந்திருக்கு பாருங்க. எல்லாம் வளர்ந்துருத்து, செடி கொடிகள்லாம் வளர்ந்துருத்துன்னொன்னே சரி அவாவா இடத்துக்கு அவாவா கிளம்பணும் இல்லையா? கௌதமம் ஆனமந்தகா ஆப்ரிச்சய, அவாள்கிட்ட வந்து கௌதமரை அணுகி அவ நமஸ்காரம் பண்ணி விடைபெடுறா. முதா ஜவாத்து மகிழ்ச்சியுடன் வேகமாக ஸ்வஸ்வ கிருஹாணி ஜக்முகு, அவாவா இல்லங்களுக்கு அவாவா திரும்புறா. இதுதான் அந்த 9வது ஸ்லோகத்துக்கான அர்த்தம். இப்போ 10வது பூர்த்தி ஸ்லோகம். துக்கானி மே சந்து யதோ மனோ மே பிரதப்த சங்கட்டித ஹேமசோபி விஷுத்தமஸ்து த்வயி பத்தராகோ பவானி தே தேவி நமோஸ்து பூயஹ. இப்போ இந்த 10வது ஸ்லோகத்துக்கான அர்த்தம் பாருங்கோ. பட்டத்திரி எப்படி வேண்டிக்கிறார் பாருங்கோ. குந்தி தேவி எப்படி வேண்டிண்டா? கிருஷ்ணா எனக்கு கஷ்டத்தையே கொடுன்னு வேண்டிண்டா. ஏன்னா நான் ஒவ்வொரு தடவை கூப்பிடும்போது நீ என்ன வந்து எனக்கு ஹெல்ப் பண்ணுற, அப்போ நான் அந்த கஷ்டத்தை நான் வரவேற்கிறேன்னா அவ. அந்த மாதிரி இவரும் பாருங்கோ, மே துக்கானி சந்து, எனக்கு துக்கங்கள் வந்து சேரட்டும், யத மே மனஹ, அதன் வழி என் மனம் பிரதப்த சங்கட்டித்த ஹேமசோபி, பழுக்க காய்ச்சி அடிக்கப்பட்ட, அதாவது ஸ்புடம் போட்ட தங்கம்னு சொல்லுவா பத்தேலா, அந்த அந்த தங்கத்தை அப்படி நம்ம ஸ்புட்டம் போட்டோன்னா தான் அது வந்து அப்படி ஜொலிக்கும். அது மாதிரி விஷுத்தம் அஸ்து, என்னுடைய மனசு பரிசுத்தமாகட்டும். அந்த ஜனங்கள் அப்படி ஒரு நரமாமிசத்தை சாப்பிட்ற அளவுக்கு ஒரு கஷ்டப்பட்டதுனால தான் அந்த கௌதமர் ஆசிரமத்துக்கு வந்த உடனே அவளுக்கு மனசெல்லாம் தூய்மையாகி ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து ஸ்நேகபாவம் ஏற்பட்டது. அதனால் நம்ம ஒரு கஷ்டம் நமக்கு வந்துருத்துன்னா நம்ம வந்து உடனே அங்கலாய்க்காமல் அதுலேருந்து நம்ம என்ன பாடம் கற்றுக்கணும் அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்கணும். கஷ்டம் வர வேண்டாம், வந்துடுத்து அப்படின்னு சொன்னால் அதனால் புலம்புறதுனால எந்த பிரயோஜனமும் இல்லை. அதுலேருந்து நம்ம என்ன பாடம் கற்றுக்கணும், இன்னும் நம்மளை எப்படி மெருகேற்றிக்கலாம் அப்படிங்கிறத தான் பார்க்கணும். அதனால் துவை பத்த ராக பவானி அப்படிங்கிறார். ஹே பவானி, உங்களிடம் எனக்கு பிரேம பக்தி உண்டாகட்டும். தே பூயகா நமஹா அஸ்து, மீண்டும் மீண்டும் நான் உங்களுக்கு நமஸ்காரம் பண்ணுறேன். இது மாதிரி ஒரு கஷ்டம் கொடுக்கும் பொழுதெல்லாம் உங்கள் மேலே எனக்கு வந்து அளவு கடந்த பக்தி வளரட்டும்னு வேண்டிக்கிறார். நாமளும் வேண்டிப்போம். நம்மளுடைய கஷ்டங்கள் போதெல்லாம் அம்பாள் நமக்கு உதவியாக இருந்துட்டா அப்புறம் நமக்கு அது கஷ்டமாக தெரியாது நமக்கு. அந்த மாதிரி நம்ம வேண்டின்றோன்னா, ஏன்னா இந்த கர்மத்தினால தான் நம்மளே பிறக்கிறோம். இந்த பூமியில் நம்ம பிறந்திருக்கோம்னாலே ஏதோ கர்மா பண்ணியிருக்கோன்னு தானே அர்த்தம். அதனால தான் நம்ம பிறந்திருக்கோம். இல்லைன்னா நம்ம எப்போவோ பகவான்கிட்ட போய் சேர்ந்துருப்போமே. அப்போ நம்ம இந்த பூமியில் நம்ம பிறக்க பிறக்க நம்மளுடைய கர்மங்கள் வந்து நம்மளை படுத்தி தான் நம்மளுடைய தீவினைகள்லாம் அழியணும். அதுதான் ரூல். ஸோ இப்போ அந்த அந்த நேரத்தில் பகவான் நமக்கு துணையாக இருந்துட்டாருன்னு வச்சுக்கோங்க, அம்பாள் நமக்கு துணையாக இருந்துட்டா, இல்லை ஒரு குரு நமக்கு ஒரு துணையாக இருந்துட்டான்னா நம்ம அதுலேருந்து ஈஸியாக நம்ம அதுலேருந்து நம்ம கடந்து வந்துடலாம். ஸோ நம்ம வேண்டிக்கிறதே எப்படி வேண்டிக்கணும், கஷ்டம் கொடுக்காதன்னு வேண்டிக்கிறத விட உங்களுடைய கிருப்பை எனக்கு எப்பவும் இருக்கணும்னு நம்ம வேண்டிண்டோன்னு வச்சுக்கோங்களேன். அம்பாளோட கிருப்பை நமக்கு இருந்துட்டா நமக்கு எந்த கஷ்டமாக இருந்தாலும் அதை தாண்டி வந்துடலாம் நம்ம. இதுதான் நம்ம தெரிஞ்சுக்கணும். மீதி ஸ்லோகங்களும் அர்த்தங்களும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நாமும் அம்பாளை வேண்டிப்போம், அம்பாளோட அனுகிரகத்தை பெறுவோம். அம்மே நாராயணி, தேவி நாராயணி.